அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இந்த வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகனை நினைத்து நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேற, திருமணம், குழந்தை பேர் கிடைக்க, சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க இதை ஒரு முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. ஏன்னா எப்பொழுதுமே நம்மளோட வீடியோ தொகுப்புல பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகரை முன் நிறுத்தி தான் எந்த வழிபாடையுமே நம்ம சொல்லுவோம். ஏன்னா எனக்கு பிடித்த கடவுள் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர். அவரை நினைத்து தான் நான் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு செயலுமே வந்து நான் செய்வேன். அதே போல உங்களுக்கு இந்த ஆறுபடை வீடுகள்லேயே எந்த முருகப்பெருமானை பிடிக்குமோ அவரை நினைத்து நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போ ஒரு சில பக்தர்கள் வந்து நம்மளோட வீடியோ கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறப்ப பார்த்தோம்னா பல பக்தர்கள் பலனடைந்த விஷயத்த சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு இன்னும் எங்களுக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் தாண்டி ஒரு சில பக்தர்கள் வந்து நம்ம வீடியோ கீழே கமெண்ட்ஸ் பண்ணும்போது நீங்க என்ன முருகப்பெருமானை பத்தியே நீங்க போட்டுட்டு இருக்கீங்க, வேற இஷ்ட தெய்வங்களுடைய பரிகாரத்தையும் நீங்க சொல்லலாம்ல அப்படின்னு கேட்பாங்க. ஆனா நம்ம முருகப்பெருமானுடைய பலன்களை சொல்றதுக்கே நம்மளுக்கு இந்த ஒரு ஜென்மம் போவாது, ஒரு ஜென்மம் பத்தாதுங்க. இருந்தாலும் நீங்க கேட்டது மாதிரி இன்னும் பல பதிவுகளை நம்மளோட வீடியோ பதிவுல போடுறதுக்கு நாங்க முயற்சி செய்யறோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு முறையும் முருகப்பெருமானை சொல்றத அந்த வழிபாடையும் நீங்க செய்யுங்க. உங்க விருப்பம் போலயே மற்ற கடவுளோட வழிபாடுகளையும் நம்மளோட வீடியோ பதிவுல இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம போடுவோம். கட்டாயமா நீங்க பாருங்க. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு பதிவுலையும் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்தால் கட்டாயம் நடக்குங்க. இந்த கலியுகத்துல நம்மளுக்கு நம்ம பல இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும் கண்கண்ட தெய்வமா நம்ம திருச்செந்தூர் முருகரை நான் வழிபாடு செய்துட்டு இருக்கேன். பல பக்தர்கள் வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்திக்கிட்டு இருக்கார் திருச்செந்தூர் முருகர். அதே போல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில, ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நல்லா இருக்கிற போல இருக்கும். ஆனா நம்ம வீட்டுல படுற கஷ்டம் நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா திருமண தடைகள், பல பிரச்சனைகள், குழந்தை பேரு, இப்ப திருமணம் ஆகுறதே ஒரு பிரச்சனையா இருக்கும்போது அந்த திருமணம் நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குழந்தை பேரு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குங்க. அதனால நம்ம எப்போதுமே நம்ம வாழ்க்கையில நிறைவா இருக்கணும், நிறைஞ்சு இருக்கணும், மன திருப்தியோட இருக்கணும் அப்படின்னா நீங்க முருகப்பெருமான கட்டாயமா வழிபாடு செய்யுங்க. ஏன்னா பெரியவங்களே பழமொழி சொல்லியிருப்பாங்க இல்லையா, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னுவாங்க. அதே போலதாங்க முருகப்பெருமானை நினைத்து உங்க வீட்டுல நீங்க எந்த தெய்வம் வேணாலும் ஏற்றி உங்களால முடிஞ்சதை பூஜை அறையில அமர்ந்து நீங்க உங்களுக்கு முருகப்பெருமானுடைய எந்த மந்திரங்களை உச்சரிக்கணும்னு தோணுதோ தாராளமா நீங்க சொல்லுங்க. இல்லைன்னா உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு முறை தீபம் நீங்க ஏத்துங்க. ஏன்னா எப்போதுமே நம்ம தீபம் ஏத்துவோம். ஆனா முருகப்பெருமான்கிட்ட நம்ம பிரச்சனையை சொல்றதுக்காக நீங்க பிரம்ம முகூர்த்தத்துலயும் இந்த வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா மாலை நேரத்திலையும் இந்த தீபத்தை ஏற்றி ஒரு முறை கந்த சஷ்டி படிங்க. தினமும் ஒரு நாள் ஒரு முறையாவது கந்த சஷ்டியை படிச்சுட்டு வாங்க. யாருக்கு திருமண தடை தள்ளி போகுது, இல்லை குழந்தை பேரு தள்ளி போகுது, நம்ம வீட்டுல வந்து பிரச்சனையா இருக்கு, அடுக்கடுக்க பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு முறை, ஒரே ஒரு முறை தினமும் கந்த சஷ்டி படிச்சுட்டு வாங்க.
எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் கட்டாயம் தீர்றதை நீங்களே கண்கூட உணர்வீங்க. நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.